இந்திய பிரதமரில் ஆரம்பித்து தமிழக முதலமைச்சர்லேருந்து பல்வேறு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள், பிரபலங்களுடைய வாழ்த்து சூப்பர் ஸ்டாருக்கு என்னெல்லாம் வந்திருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இதற்கு நடுவில் சூப்பர் ஸ்டார் இப்போ தன்னுடைய பிறந்தநாளை ஜெயிலர் 2 செட்டில் கொண்டாடி இருக்காங்கிறத போன வீடியோவிலே பார்த்தோம். பிரதமர் அவர்கள் திரு rajinikanth அவர்களின் 75வது பிறந்தநாள் எனும் சிறப்பான தருணத்தில் அவருக்கு வாழ்த்துகள். அவரது நடிப்பாற்றல் பல தலைமுறைகளை கவர்ந்துள்ளது, பரவலான பாராட்டை பெற்றுள்ளது. அவரது திரையுலக படைப்புகள் பல்வேறு பாத்திரங்கள் மற்றும் பாணிகளில் பரவி தொடர்ச்சியான முத்திரைகளை பதித்துள்ளன. திரைப்பட உலகில் அவர் 50 ஆண்டுகளை நிறைவு செய்திருப்பது இந்த ஆண்டின் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். அவருக்கு வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், rajinikanth வயதை வென்ற வசீகரம், மேடையில் ஏறினால் அனைவரையும் மகிழ்விக்கும் சொல்வன்மை, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கள்ளம் கபடமற்ற நெஞ்சம், 6லிருந்து 60 வரைக்கும் அரை நூற்றாண்டாக கவர்ந்திழுக்கும் என் நண்பர் அவர்களுக்கு உளம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துகள். மென்மேலும் பல வெற்றி படைப்புகளை அளித்து மக்களின் அன்போடும் ஆதரவோடும் தங்கள் வெற்றி கொடி தொடர்ந்து பறக்கட்டும் அப்படின்னு சூப்பர் ஸ்டாருடைய பேச்சாற்றலை குறித்தும் சேர்த்து அவர் வந்து பாராட்டியிருக்காரு. சீமான் அவர்கள் என்ன வாழ்த்திருக்காருன்னா, தன்னுடைய தனித்துவமிக்க நடிப்பாற்றலாலும் தனக்கே உரித்தான நடை உடை பாவனைகளாலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 3 தலைமுறையினரை காந்தமாய் ஈர்ப்பதால் தான் என்னவோ அவரது பெயரிலேயே காந்தம் வந்து அமைந்ததோ என்று எண்ணும் அளவிற்கு பெயருக்கு பொருத்தமாய் வாழும் மேதை. இந்திய பெருநாட்டை கடந்து உலகம் முழுக்க தனக்கான ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கும் அளவிற்கு வல்லமை படைத்த திரையாளுமை, தமிழ் திரையுலகில் எல்லோராலும் கொண்டாடப்படும் உச்ச நட்சத்திரமாக அரை நூற்றாண்டு காலமாக திகழும் பெருமதிப்பிற்குரிய ஐயா rajinikanth அவர்களின் 75வது பிறந்த நாளில் அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரிதும் மகிழ்கிறேன். இன்றைய நாளில் நம் அனைவரின் உள்ளத்தையும் கவர்ந்து மாபெரும் வெற்றி திரைப்படமாக சாதனை படைத்த படையப்பா திரைப்படம் மறு திரையிடப்படுவது மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது. அதோடு படையப்பா திரைப்படத்தின் இரண்டாவது பாகம் நீலாம்பரி என்ற பெயரில் உருவாவது குறித்த ஐயா rajinikanth அவர்களின் முன்னறிவிப்பும் பேராவலை தூண்டுகிறது. அத்திரைப்படமும் விரைவில் வெளியாகி மாபெரும் வெற்றி படைப்பாக அமைய என்னுடைய அன்பும் வாழ்த்துகளும். தமிழ் மக்களின் பேரன்பையும் நன்மதிப்பையும் பெற்ற மாபெரும் திரையாளுமை பெருமதிப்பிற்குரிய ஐயா rajinikanth அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னுடைய வாழ்த்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அதோட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று பிறந்தநாள் காணும் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞர் அவர்களின் அன்புக்குரியவர், தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அருமை நண்பர், என் மீதும் எப்போதும் தனிப்பாசம் கொண்டிருப்பவர். 75வது பிறந்த நாளில் அடியெடுத்து வைத்து பவள விழாவையும் திரையுலகில் பொன் விழாவையும் காணும் ரஜினி சாரின் பணிகள் மென்மேலும் சிறக்கட்டும். இந்திய திரையுலகின் அன்றைக்கும் இன்றைக்கும் முன்வரிசையில் ஒளிரும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் தொடர்ந்து நம்மை மகிழ்விக்கட்டும். அவர் இன்னும் பல்லாண்டு நல்ல ஆரோக்கியத்துடன் மகிழ்ந்திருக்க விழைகிறேன் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்திருக்காங்க. நடிகை கௌதமி, அது மாதிரி அதிமுக இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் திரையுலக ரசிகர்களின் மனதை தலைமுறைகள் கடந்தும் 50 ஆண்டுகளுக்கு மேலாக தனது நடிப்பாற்றலாலும் எளிய பண்பாலும் வென்றெடுத்து இந்திய திரையுலகின் சர்வதேச அடையாளமாக திகழும் சூப்பர் ஸ்டார் திரு rajinikanth அவர்களுக்கு எனது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு rajinikanth அவர்களை 1987ஆம் ஆண்டு முதன்முறையாக நான் சந்தித்த போது அவருக்கு இருந்த அதே வசீகரத்தை இன்றும் அவரிடம் காண முடிகிறது. இதற்கு அவரது தீர்க்கமான ஆன்மீக நம்பிக்கையும் திரையுலகின் மீது அவர் கொண்டிருந்த தீரா காதலும் அவர் கடந்து வந்த கடினமான பாதைகளுமே காரணம். நாம் ஒவ்வொருவரும் நமது வாழ்க்கையில் சவால்களை எப்படி எதிர்கொண்டு தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்ற வேண்டும் என்பதற்கு திரு rajinikanth அவர்கள் உதாரணம். அவருடைய கலையுலக பயணத்தில் மேன்மேலும் வெற்றிகள் குவியட்டும் அப்படின்னு கௌதமி அவர்கள் வாழ்த்திருக்காங்க.
அதே நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள் happy birthday on your milestone birthday and milestone year of your career, the one and only super star Rajinikanth, wishing you good health, peace and happiness always அப்படின்னு ராதிகா அவர்களும், சூப்பர் ஸ்டாருடைய அபிமான இயக்குநர்கள் ஒருவராகிய சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் ஒரே ஒரு சூரியன் தான், ஒரே ஒரு சந்திரன் தான், ஒரே ஒரு rajinikanth தான், happy birthday my dear Basha அப்படின்னு இவர் வாழ்த்திருக்காரு. ஹாப்பி பர்த்டே தலைவா அப்படின்னு சொல்லி தனுஷ் அவர்கள் முதலாக 1:30 மணிக்கெலாம் வாழ்த்திட்டாரு. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் 70 years of a remarkable life, 50 years of legendary cinema, happy birthday my dear rajinikanth அப்படின்னும், கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தன்னுடைய கவிதை நயத்திலேயே 20 ஆண்டுகளுக்கு பிறகு பரபரப்பு குறையாமல் வெளியாகிறது படையப்பா, மூங்கில் குழாயில் அடைத்து மூடி புதைக்கப்பட்ட தேன் கால் நூற்றாண்டுக்கு பிறகு தோண்டி எடுக்கப்படுகையில் வீரிய பானமாய் வெளிப்படுவது மாதிரி காலம் கடந்தும் கலக்க வருகிறது படையப்பா. நான் வெறியெடுத்து பாட்டு எழுதிய படங்களுள் படையப்பாவும் ஒன்று. வெற்றி கொடிகட்டு பாடல் எப்போது கேட்டாலும் என் அத்தனை நரம்புகளும் பாம்புகளாய் படமெடுக்கும். மறக்க முடியாத ஒரு நிகழ்வு சொல்கிறேன். படத்தின் முதல் பிரதி முதலமைச்சருக்கு போட்டு காட்டப்படுகிறது. விஜய ராகவா சாலையில் தேவி ஸ்ரீதேவி குறுந்திரையரங்கில் திரையீடு நிகழ்கிறது. அந்நாள் நிகழ்வில் அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் வெளியே வருகிறார். யாரும் இல்லை. தினத்தந்தி நிருபர் கங்காதரன் மட்டும் எப்படியோ துப்பறிந்து வந்து விடுகிறார். ஐயா, படம் எப்படி இருக்கிறது என்று ஒரு வினாவை வீசுகிறார். சற்றும் இடைவெளி இல்லாமல் படையப்பா பழைய சாதனைகளை உடையப்பா என்றிருக்கிறது என்று சொல்லிவிட்டு காரில் ஏறுகிறார் கலைஞர். அவர் வாக்கு பொய்க்குமா? பலித்தது. தன் பிறந்த நாளில் ரசிகர்களுக்கு ரஜினி வழங்கும் பாசப்பரிசு படையப்பா. தங்கம் பழையதாகலாம், விலை குறையுமா அப்படின்னு வைரமுத்து அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்த்தா அமைஞ்சிருக்குது. படையப்பா பற்றின சிறப்புகளையும் சேர்த்து, அதோடு சேர்த்து இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் ஹாப்பி ஹாப்பி பர்த்டே தலைவா அப்படின்னு ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனாக தன்னுடைய வாழ்த்தை பதிவு செஞ்சுருக்காரு. இயக்குனர், நடிகர், டான்ஸ் மாஸ்டராக இருக்கக்கூடிய ராகவா லாரன்ஸ் அவர்கள் ஹாப்பி பர்த்டே தலைவா rajinikanth, I pray Raghavendra Swami for your good health, may you live a long life, குருவே சரணம் அப்படின்னு ராகவா லாரன்ஸ் அவர்கள் விஷ் பண்ணியிருக்காரு. இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் ஹாப்பி 75 தலைவா, wishing you good health and lots and lots of happiness, keep inspiring and entertaining us for many many more years to come, thanks for making our life beautiful, love you forever அப்படின்னு இவர் வந்து வாழ்த்திருக்காரு. நடிகை குஷ்பு அவர்கள் happy birthday to Padma Vibhushan, the one and only super star of Indian cinema Thiru rajinikanth அவர்கள். You have been an institution, inspiration of dedication, hard work, perseverance, humility, down to earth attitude, simplicity and forever positivity sir, happy birthday Rajini அப்படின்னு குஷ்பு அவர்கள் தன்னுடைய வாழ்த்தை பதிவு செஞ்சுருக்காங்க. நடிகை சிம்ரன் அவர்கள் from redefining mass cinema to inspiring generations, thank you rajinikanth sir for everything, wishing you a very happy birthday அப்படின்னு தன்னுடைய வாழ்த்தை நடிகை சிம்ரன் அவர்களும் பதிவு செய்வதற்கு தவறவில்லை. அதே போல் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர், தனக்கே உரிய பாணியால் திறமையான நடிப்பால் தமிழர்களை கவர்ந்தவரும் மனிதநேயத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்குபவரும் சிறந்த பண்பாளருமான எனது இனிய நண்பர் அன்பு சகோதரர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு எனது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துகள். அவர் தேக ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு வாழ்த்திருக்காரு. நடிகர் மோகன்லால் அவர்கள், warmest birthday wishes to dear rajinikanth sir. As you celebrate 50 remarkable years in cinema, thank you for inspiring generations with your values, strength and extraordinary spirit. May God bless you always with peace, good health and boundless ஜாய்ன்னு சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள், தமிழக பிஜேபியினுடைய முன்னாள் தலைவர், இன்று 75வது பிறந்தநாள் கொண்டாடும் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சூப்பர் ஸ்டார் திரு rajinikanth அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எளிய பின்னணியிலிருந்து வந்து தனது கடின உழைப்பாலும் மேன்மையான பண்புகளாலும் 50 ஆண்டுகளாக இந்திய திரையுலகின் உச்சத்தில் இருப்பவர். பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை 3 தலைமுறைகளை தனது வசீகரத்தால் ஈர்த்திருப்பவர். சிறந்த தேசியவாதியும் பண்பாளருமான சூப்பர் ஸ்டார் திரு rajinikanth அவர்கள் மேலும் பல ஆண்டுகள் நலமுடன் ஆரோக்கியத்துடன் வாழ இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய வாழ்த்தை பதிவு செஞ்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தமிழ் திரையுலகின் அசைக்க முடியாத பேராளுமையாக 50 ஆண்டுகளாக கோலோச்சி வரும் சூப்பர் ஸ்டார் திரு rajinikanth அவர்களுக்கு எனது இதயம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துகள். திரையரங்குகளை திருவிழா கூடங்களாக மாற்றவல்ல தங்களின் ஸ்டைல் மேஜிக் ரசிகர்களை மகிழ்விக்கட்டும் பல்லாண்டு அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் வந்து வாழ்த்திருக்காரு. அதே மாதிரி இயக்குனர் தேசிங்கு பெரியசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா, ஹாப்பி பர்த்டே தலைவா, thanks for entertaining us, guiding us, motivating us for all these years with the same energy and aura. Blessed to be your fan. Love you தலைவா அப்படின்னு சொல்லி வாழ்த்திருக்காரு. அது மாதிரி டிஎம்கேவை சேர்ந்த கனிமொழி அவர்கள், தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமாக திகழ்பவரும் 50 ஆண்டுகளாக தமிழ் மக்களின் அன்பை பெற்றவரும் எப்போதும் தனது எளிமையால் அதிர வைக்கும் திரு rajinikanth அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள் அப்படின்னு கலைஞர் அவர்களோட சூப்பர் ஸ்டார் இருக்கிற அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி கனிமொழி அவர்கள் தன்னுடைய விஷயத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. அதே போல் இயக்குனர் லிங்குசாமி அவர்கள், wishing our super star rajinikanth sir a happy 75th birthday, wishing you have a great health and keep inspiring us sir always அப்படின்னு சொல்லி லிங்குசாமி அவர்கள் தன்னுடைய வாழ்த்தை பதிவு செஞ்சிருக்காரு. இவருமே வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இன்று 76ஆம் பிறந்த நாளை கொண்டாடும் திரு நடிகர் rajinikanth அவர்களுக்கு எனது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நல்ல உடல் நலத்துடன் 100 ஆண்டுகள் வாழ்ந்து மேலும் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய வாழ்த்தை பதிவு செஞ்சிருக்காங்க. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தனது வெற்றிகரமான திரையுலக பயணத்தோடு தூய ஆன்மீக பயணத்தையும் அரவணைத்து உலகளவில் 3 தலைமுறை ரசிகர்களுடைய மனதை கவர்ந்த சூப்பர் ஸ்டார் திரு rajinikanth அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துகள். Birthday greetings to super star Thiru rajinikanth. Wish you all happiness today and many more happy returns of the day அப்படின்னு இவங்க வாழ்த்திருக்காங்க. அதுமாதிரி சூப்பர் ஸ்டாருக்கு அண்ணாத்த திரைப்படத்தில் இசையமைச்ச டி இமான் அவர்கள், wishing our super star rajinikanth sir very happy birthday, a legend whose energy, humility and charisma inspire millions அப்படின்னு வாழ்த்த நகைச்சுவை நடிகர் யோகி பாபு அவர்கள், wish you happy birthday super star rajinikanth sir அப்படின்னு சூப்பர் ஸ்டாரோட தர்பார் திரைப்படத்தில் அவர் எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோ, அந்த சீனுடைய அந்த ஸ்னாப்ஷாட்டை வந்து ஷேர் பண்ணி வாழ்த்திருக்காரு. அதுமாதிரி அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள், அவர் வந்து பார்த்திங்கன்னா birthday greetings to Padma Vibhushan Shri Rajinikanth ji, may you be blessed with good health and long life அப்படின்னு தன்னுடைய விஷயத்தை பதிவு செஞ்சுருக்காரு. அதுமாதிரி தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி, VK Sasikala அவர்கள், GK Vasan அவர்கள், இது மாதிரி ஏராளமான அரசியல் கட்சி தலைவர்கள், பிரபலங்கள் அப்படின்னு நிறைய வாழ்த்து வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்குது சூப்பர் ஸ்டாருக்கு. தொடர்ந்து மீதம் இருக்கக்கூடிய வாழ்த்து எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பேசுவோம். அன்றைய நாள் வந்து சூப்பர் செலிப்ரேஷனாக போயிட்டுருக்கு. எல்லா டிவி சேனல்ஸ்லேயும் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள், இன்னொரு பக்கம் படையப்பாவுடைய ரீ ரிலீஸ் அப்படி இப்படின்னு பட்டையை கிளப்பி போயிட்டுருக்கு சூப்பராக வேறு மாதிரி. அதனால் தொடர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். இந்த வாழ்த்துலேயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வாழ்த்து இது, யாருடைய வாழ்த்து உங்களுக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்திருக்கு அதை பார்க்கும்போது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.